Chicken கறிக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு வர்றாரு.
ரிஷப்க்கு கொடுங்க மூளை மூளை மூளை. செம்மையாக சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஆட்டு தலைக்கறி. ஸோ பார்க்கலாம் வாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு வாங்கன்னா கேட்கல பார்த்தீங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் நல்லா இருக்கும்ப்பா, டேஸ்ட்டு கொடுக்கும். என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கறிக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு வர்றாரு, ஆட்டு கறிக்கு வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுத்தலை கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து தோல் நீங்கின ஆட்டுக்கறி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோக்கா எனக்கு பிடிக்காது, பட் சாப்பிட்லாம். தோல் நீங்காத ஆட்டுக்கறி வந்து நல்லாயிருக்கும். அப்படியே சுட்டு செய்வாங்கல்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இங்கே வந்து ஆனியன் அண்ட் டமாட்டர் தக்காளி ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுத்தலை கறி குழம்பு ரெடி. சாப்பிட்றதுக்காக ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. இங்கே மூளை மிதக்குது. ரிஷப்க்கு கொடுங்க மூளை மூளை மூளை. கொஞ்சம் மூளை வளரட்டும். செம்மையாக சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு மூளை
மெயினாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுத்தலை வந்து ரிஷப்காக வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா மூளை வந்து நல்லா சாப்பிடுவான், விரும்பி சாப்பிடுவான், அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆஃப் மூளை வந்து அவனுக்கு ஊட்டி விடுவான், நல்லா சாப்பிடுவான். நாங்கள் இருக்க ஏரியா சைடில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தலை வந்து 300 ரூபா, 350 ரூபா, 250 ரூபா அந்த ரேட்டில் சொல்லுவாங்க, இஷ்டத்துக்கு ரேட்டில் சொல்லுவாங்க. ஸோ எப்பயாவது வாங்கி சாப்பிடுவோம். அதிகமாக வந்து சிக்கன் தான் வாங்கி சாப்பிடுவோம். அப்பப்போ தான் ஆட்டுத்தலை ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிடுவோம். இப்போ வந்து பரிமாறிட்டுருக்காங்க ரிஷப் அப்பா. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் இங்கே வந்து தோல் எடுத்துகிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸு விற்கிறாங்க. ஆனால் தோல் எடுக்காமல் சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரு தனி தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் என்ன பண்ணுறது, சில நாள் வந்து ரிஷப் அப்பா என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு கேஸில் வந்து நல்லா சுட்டு அதுக்கப்புறம் கடையில் போயிட்டு வெட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு வெட்டி வாங்கிட்டு வருவார். ஸோ அப்போ வந்து குக் பண்ணுவோம், அந்த மாதிரி கூட பண்ணுவோம். நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். எங்கள் நேபாளில் வந்து அப்படி தான் சாப்பிடுவாங்க.
Friends, mutton குழம்பு அண்ட் சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. பட் மழை பெய்யுமா பெய்யாதான்னு தெரியல. ரிஷப் டேடியும் ரிஷப் வந்து கடைக்கு போயிருக்காங்க. சூடாக டீ வாங்கி குடிக்கலாம் போல் இருந்துச்சு. ஸோ டீ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். வீட்லேயும் செய்யலாம், பட் வீட்டில் செய்யலை. இன்றைக்கி வந்து கடை டீ தான். Tea and Good Day biscuit. எனக்கு வந்து குட் டே பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் பிடிக்கும். அவருக்கு வந்து 50-50 பிஸ்கட் சாப்பிடுவார் டீ கூட. முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் மேரிகோல்டு பிஸ்கட் சாப்பிடுவேன். இப்போ வந்து மேரிகோல்டு பிஸ்கட் வந்து அவ்வளோக்கா பிடிக்க மாட்டேங்குது. குட் டே பிஸ்கட் கூட வந்து டீ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் லைட் போடலாம். இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. இந்த ஃபுல் வால் வந்து பாதி வரைக்கும் ரொம்ப ஈரமாக இருக்குது. லைட்டு போடலாம், அப்போ தான் அவங்களுக்கு வரத்துக்கு வந்து ஈஸியாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல உட்காந்தா டீ குடிக்க போகிறோம் ஜாலியாக. லைட்டு இது அண்ட் இது வந்து ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், ஆன் இல்லை, பட் லைட் ஆன் ஆகும். இப்படி தானே ஆஃப் ஆகும், இப்படி பண்ணால் தான் ஆன் ஆகும், இப்படி பண்ணால் தான் ஆன், இப்படி பண்ணால் ஆஃப், அந்த மாதிரி இருக்குது. ஸோ லைட் போட்டாச்சு.
லைட்டு போட்டாச்சு. இன்னும் 2 பேர் வரல, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
எனி டைம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடியோட மொபைல் வந்து பேசிக்கிட்டே இருக்கும், எப்பயுமே ஆஃப் ஆகவே ஆகாது. இப்பயும் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மொபைல் ஆஃப் பண்ணுங்க.
இது வந்து கோதுமை மாவு, இது வந்து டைப்பர். கோதுமை மாவு இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். இது வந்து டைப்பர். ஒரே மழை வரதுனால வந்து கிளைமேட் சரியில்லை, துணியும் காயாது. இங்கே பாருங்கள் எப்படி தூக்கி போடுறான்.
மழை வர மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் வந்து ரொம்ப கூலாக இருந்துச்சு. இந்த கூல் டைமில் வந்து டீ குடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ கடையில் வந்து டீ வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தாங்க, குட் டே பிஸ்கெட் அண்டு இது என்னது 50-50 பிஸ்கெட். ஸோ நல்லாயிருக்கும். எனக்கு 50-50யும் பிடிக்கும், குட் டேயும் பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டு குட்டி பிஸ்கட் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பெரிய பிஸ்கட். ஒன்று குட்டி ஒன்று பெருசு. அதே மாதிரி குட் டேல வந்து ஒன்று குட்டி ஒன்று பெருசு. ரிஷப் அப்பா வாங்கிட்டு வந்தது.
நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி வந்து டீ குடித்ததே இல்லை. பட் இப்போ வந்து என்னன்னு தெரியல, இப்போலாம் கொஞ்சம் டீ குடிக்க வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ அப்பப்போ வந்து வாங்கி குடிப்போம். அடிக்கடிலாம் நான் குடிக்க மாட்டேன், எப்பயாவது தோணும் போது தான் குடிப்பேன். பட் டீ குடிக்கிறது அவ்வளோக்கா நல்லதில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்துக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.